இது லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன். அடுத்து மருத்துவத்துறை. இது எப்படி பிரியும்? மருத்துவம் கூட்டல் துறை. செயல் இழக்க செயல் ப்ளஸ் இழக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்ற சாரி பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. தாலாட்டு தாள் ப்ளஸ் ஆட்டு. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் ப்ளஸ் உறங்கு. வாழை இலை வாழை ப்ளஸ் இலை. கையமர்த்தி கை ப்ளஸ் அமர்த்தி. பொங்கலன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை போகி ப்ளஸ் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது ப்ளஸ் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் ப்ளஸ் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற நாடு கூட்டல் என்ற. களமேறி களம் கூட்டல் ஏரி. கதிர்ச்சுடர் கதிர் ப்ளஸ் சுடர். மூச்சடக்கி மூச்சு ப்ளஸ் அடக்கி. பெருவானம் பெருமை ப்ளஸ் வானம். அடிக்கும் அலை அடிக்கும் ப்ளஸ் அலை. வணிகச் சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. தம்முயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. தானென்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம் மலை கூட்டல் எலாம். வண்ணப் படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். கல்லுண்டு கல் கூட்டல் உண்டு. கல்லில்லை கல் கூட்டல் இல்லை. ஓகே, இதோட ஆறாம் வகுப்பு நியூ புக் பிரித்தெழுதுக முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு ஏழாம் வகுப்பு நியூ புக் பார்க்கலாம்.